அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்கெல்லாம் போகணும், என்னோடய லைஃப் ஸ்டைல் எப்படி போச்சு இன்றைக்கி அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் காலையிலேயே எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சோயா பீஸில் ஒரு கிரேவி பண்ணியிருந்தோம் சப்பாத்திக்கு. இது பார்க்குறதுக்கு நமக்கு சிக்கன் மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியை வச்சுக்கோங்க. தண்ணியில் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் சோயா பீஸை அதில் ஆட் பண்ணி ஒரு கொதி விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். தண்ணிலேயே அப்படியே இருக்கட்டும், மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு குக்கரில் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன், ஏன்னா கொஞ்சம் கனமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் நமக்கு நல்லா தண்ணி விட்டு கிரேவியாக கிடைக்கும். குக்கர் சட்டியை எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டைப்பூ, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி, பச்சை மிளகா ரெண்டையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. குவான்டிட்டி எவ்வளோனா 2 பெரிய வெங்காயத்துக்கு ஒரு பெரிய தக்காளி போட்டிருக்கேன். ஏன்னா புளிப்புத்தன்மை இதில் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் இது எல்லாமே தான் நான் போட்டிருக்கேன். வதக்கும் போதே மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு கெட்டி தயிர் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க சோயா பீஸை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை நல்லா புழிஞ்சு விட்டுருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நான் நல்லா சாஃப்டாகவே வேக வச்சுட்டேன், ஏன்னா பிள்ளைங்களாம் அப்போ தான் வேஸ்ட் ஆக்காமல் சாப்பிடுவாங்க. சோயா பீஸ் ரொம்பவே நல்லது உடம்புக்கு, ரத்த சோகை கூட இருக்காது. அந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். சின்ன பிள்ளைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிடும் போதும் ஒரு சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும் இது. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி குக்கரில் உள்ள விசிலை எடுத்துகிட்டு மூடி போட்டு வேக வைங்க. நல்லா எண்ணெய் விட்டு சூப்பராக கிரேவியாக கிடைக்கும் நமக்கு. இதை சப்பாத்தியில், புரோட்டாவில் எல்லாத்துலேயுமே நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு தர்ஸ்னா பிரியாணி தான் போட்டிருந்தோம். எப்போவுமே பிரியாணிக்குன்னு ஒரு தனியாக மட்டன் வாங்குவோம், ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி வாங்கலை. தர்ஸ்னா வந்து சூப்பு தான் எப்போவுமே போடுவோம். ஒரு பிரியாணியாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நிறைய எண்ணெய் விட்டு அந்த மட்டன்லேயே எண்ணெய் அவ்வளோ விட்டு இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை. தர்ஸ்னா பிரியாணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா ரிச்சாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் பிரியாணி மாதிரியே தான் போட்டிருந்தோம்.
எங்கள் வீட்டில் அத்தா லீவில் இருந்ததுனால சஹானில் தான் இன்றைக்கி சாப்பிட்டோம். செம சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே அத்தா வீட்டில் இருந்தாக்கா நாங்கள் சஹான் சாப்பாடு தான் சாப்பிடுவோம். அதில் எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி சஹானில் சாப்பிடும்போது பிள்ளைங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம இருக்கும்போது தான் பிள்ளைங்களுக்கும் தெரியும், இதான் ஃபேமிலி, இப்படி தான் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுத்து தான் வளர்க்கணும் எப்போவுமே. நெக்ஸ்ட்டு ஈவினிங் டைம் சிஸ்டர் இன்லாவை பார்க்குறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தோம். பிள்ளைங்க எல்லாருமே கிளம்பியாச்சு. போகிற வழியில் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ஐயங்கார் ஸ்வீட்ஸ் தான் போயிருந்தோம். பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அரேபியன் ஸ்வீட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. டேஸ்ட் இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மெயினாக அதில் எனக்கு தெரிஞ்சு குனாஃபா இருந்துச்சு. எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்லாம் பக்காவாக இருந்துச்சு. இதே மாதிரி ஈத் பேக்கும் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றும் 900 ருபீஸ், 650, 600, 350 இந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஒரு ஒரு ஸ்வீட்ஸ்க்கும் தக்கனே தான் ரேட் கொடுத்துருந்தாங்க. நம்ம யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணால் கூட இந்த மாதிரி பாக்ஸில் வாங்கி கொடுக்கலாம். கல்யாணத்துக்கு பொண்ணு வீட்டுக்கெலாம் வாங்கிட்டு போனால் கூட நல்ல பேக்கிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பக்காவாக ஸ்வீட்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறதுல ஐயங்காரை தட்டிக்கவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சிஸ்டர் இன்லா வீட்டுக்கெலாம் போயிட்டு ரிலேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது நைட்டு டின்னர் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் ஆனந்த பவன் ஹோட்டலுக்கு போயிருந்தோம். இந்த ஹோட்டல்லையும் ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் தான். செம்ம சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு வெஜிடேரியன் சாப்பாடு தான் வெளியில் போனால் நாங்கள் சாப்பிடுவோம். மோஸ்ட்லி வெளியில் போய் சாப்பிட மாட்டோம், வீட்டுக்கு வந்துடுவோம். அன்றைக்கி ரொம்பவே லேட் ஆகிடுச்சு, ஈவினிங் டைமாக கிளம்புனதுனால. அதனாலேயே போயிட்டு கடையிலே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ரொம்பவே நீட்டாகவே மெயின்டைன் பண்ணாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்காக இருந்துச்சு. செட்டிங்ஸ் சூப்பராக இருந்துச்சு. சோஃபா மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றதுக்கு இது சூப்பரான இடம்னு தான் நான் சொல்லுவேன். என்னோடய பொண்ணு ஃப்ரைட் ரைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாங்களாம் தோசையும் சப்பாத்தியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக காரம் தான் அதிகமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு தடவை நான் சாப்பிட்ருக்கேன், அப்போ நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. மாஸ்டர் மாறிட்டாங்க போல இருக்குது. இந்த தடவை கொஞ்சம் காரமாக இருந்துச்சு பிள்ளைங்களுக்கு. ஆனால் மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்லாம். வெஜிடேரியன் சாப்பாட்டுக்கு போகிறதுக்கு காரணமே மெயின் சாம்பார் தான். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக வைப்பாங்க அவங்க. நெக்ஸ்ட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. என்னோடய லைஃப் ஸ்டைல் இன்றைக்கி இப்படி தான் போச்சு. என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.